Sindhu Bhairavi சீரியல்ல இன்னிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்கலாம். இப்ப இசக்கி வந்து பாத்தீங்கன்னா அந்த ரவுடி கிட்ட போய் ஏண்டா குத்துனது குத்துனியே நல்லா குத்தி இருக்கிறதுல அவன் பாரு உயிர் பொழைச்சுக்கிட்டான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுதே அங்க சிவா வராப்ல. சிவா வர்ற கவனிச்ச இசக்கி போய் ஒளிஞ்சிக்கிறாப்ல. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சிவா இருந்துகிட்டு உன்னைய உண்மையாலுமே மாடுதான் முட்டுச்சா அப்படின்னு சொல்லி கேட்கிறாப்ல. ஆமா சார், ஏன் அப்படி கேக்குறீங்க அப்படின்னு அந்த ரவுடி சொல்ல, இல்லையே உன்னைய மாடு குத்தி கிழிச்ச மாதிரிலாம் இல்லையே, ஏதோ கத்தியால கிழிச்ச மாதிரி தானே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற நர்ஸ அங்க போலீஸும் டிஎஸ்பியும் இருப்பாரு, அவங்கள வர சொல்லுங்க அப்படின்னு சொன்ன உடனே இந்த ரவுடி, என்ன சார் இப்படி பண்றீங்க, உங்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்தா இப்படித்தான் ட்ரீட் பண்ணுவீங்களா, நான் போறேன் அப்படின்னு எதுவுமே தெரியாத மாதிரி அப்ராணி மாதிரி அந்த ரவுடி அங்கிருந்து கிளம்ப முயற்சி பண்றாப்ல. ஆனா நம்ம சிவா பிடிக்கிறாப்ல. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வேற வழியே இல்லை, தப்பிச்சு தான் ஓடி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடி தப்பிச்சு ஓட முயற்சி பண்றாப்ல. ஆனா எப்படியோ நம்ம சிவாவும் பின்னாடியே துரத்தி பிடிச்சி ரெண்டு சாத்து சாத்திக்கிட்டு இருக்கும் பொழுதே அங்க போலீஸ் வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் சிவா வந்து பாத்தீங்கன்னா இவன் தான் வந்து பாத்தீங்கன்னா சம்பத்தை கத்தியால குத்தி இருக்கான், அந்த சம்பத்து எங்கெங்கெல்லாம் கிழிச்சேன்னு சொன்னாரோ அந்த காயமெல்லாம் இவன் உடம்புல தான் இருக்கு அப்படின்னு சொல்லி போலீஸ்ல புடிச்சு கொடுத்துட்றாங்க. போலீஸும் இப்ப வேற வழி இல்லை, அந்த ரவுடியை அரெஸ்ட் பண்ணிக்கிட்டு போயிடுறாங்க. உடனே போன் பண்ணி சிவா நடந்த விஷயத்தெல்லாம் வீட்டுல சொல்லிடுறாப்ல. நம்ம ஆறுமுகத்தோட அம்மா கிட்ட தான் சொல்லியிருக்காங்களாட்டுக்கு. இதை கேட்ட உடனே பயங்கர சந்தோஷமா வீட்டுல இருக்கிறவங்க எல்லாத்துக்கிட்டையுமே சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ நம்ம பைரவி தானே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஆறுமுகம் தான் வந்து பார்த்தீங்கன்னா கத்தியால குத்திருப்பான் அப்படின்னு சந்தேகத்தோட இருந்தாங்க. இப்போ நம்ம பைரவிக்கு ரொம்பவுமே கில்ட்டி ஆயிடுது. ஐயோ நம்மளும் தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருந்தோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே கில்ட் ஆயிடுது. கொஞ்ச நேரத்துல சிவா ஆறுமுகத்தையும் அழைச்சிக்கிட்டு வந்துடுறாப்புல. ஆரத்தியெல்லாம் எடுத்து அழைச்சிக்கிட்டு உள்ளார போயிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது, நம்ம ஆறுமுகம் போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா லாக்கப்ல வச்சு அடி அடின்னு அடிச்சு துவைச்சாங்க இல்லையா, அதனால உடம்பு ஃபுல்லாவே வந்து வெறும் காயமா வீங்கி போயிருக்கு. அதுக்காக ஆயில்மெண்ட் தடவிக்கிட்டு இருக்கிறாப்புல. சரி அம்மா பார்த்தா வந்து ரொம்பவுமே ஃபீல் பண்ணி அழுவ ஆரம்பிச்சிருவாங்க, அதனால கதவை சாத்திக்கலாம் அப்படின்னு கதவை சாத்திக்கிட்டு ஆயில்மெண்ட் போட்டுக்கிட்டு இருக்கும்பொழுதே பைரவி வந்து கதவை தட்டுறாங்க. ஸோ யாரா அது அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு சட்டையை போட்டுக்கிட்டு கதவை திறந்து பார்த்தா நம்ம பைரவி, என்ன கதவை சாத்திக்கிட்டு என்ன பண்ற அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை இல்லை இப்பதான் குளிச்சேன் அதனால தான் கதவை சாத்தியிருந்தேன் அப்படின்னு ஏதோ ஒரு பொய்யை சொல்லி சமாளிச்சிட்றாப்புல. அதுக்கப்புறம் ஆறுமுகத்தோட அம்மாவும் அங்கே வர்றாங்க. உன்னைய லாக்கப்ல வந்து நல்லா கவனிச்சுக்கிட்டாங்களா, நம்ம பைரவி தான் அவங்க ஃப்ரெண்டு சஞ்சய்க்கு ஃபோன் பண்ணி உனக்கு எந்த குறையும் இல்லாமல் பார்த்துக்க சொன்னா, அதனால தான் உன்னைய வந்து இவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆறுமுகம் அங்கே நடந்ததை நினச்சி பார்க்குறாப்புல. அங்கே நடந்ததே வேற, ஆனால் இவங்க வேற சொல்லிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு இருக்கிறாப்புல. சஞ்சய் மேலே பயங்கர கோபத்தில் இருக்கிறாப்புல. சஞ்சயை என்ன செய்ய போறாப்புல அப்கமிங்ல அப்படிங்கிறது தெரியவே இல்லை. இப்போ ஆறுமுகத்தோட பிரச்சனை முடிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம சிந்துவோட கதைக்கு வந்துடுறாங்க.
நம்ம டாக்டர் சிவா அப்படியே ஸ்டெப்ல நடந்து வரும்போது கொலுசு எடுக்கிறாப்புல. அந்த கொலுசு யார்தான் இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பார்க்கும் பொழுது நம்ம சிந்து தானே அந்த மாதிரி கொலுசு போட்டிருந்தாங்க. ஓ, சிந்துவோட அப்படின்னு கொலுசை எடுத்துக்கிட்டு கிச்சனுக்கு போனா அங்க சிந்து வந்து பாத்தீங்கன்னா மாவாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இது உன்னோட கொலுசு தானே அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஆமா டாக்டரு, லூசா இருந்திருக்க மாட்டேங்குது, அதான் விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே நான் கிளம்புறேன் இந்தா அப்படின்னு அந்த கொலுசை அங்க வச்சுட்டு கிளம்பும் பொழுது அவன் அவன் பொண்டாட்டிக்கு தங்கத்திலேயே கொலுசு வாங்கி போட்டுக்கிட்டு இருக்கான், நீ கீழே கடந்த கொலுசை கூட போட்டு விட மாட்டியா அப்படின்னு உடனே நம்ம சிவா அப்படியே மனசு இறங்கி வந்து சிந்து காலில் கொலுசு போடுறதுக்கு ரெடி ஆகுறாரு. ஸோ இதோட இன்னி எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு.